அண்மை செய்திகளை பார்த்து வருகிறோம். சென்னைக்கு குடிநீர் ஆதாரமாக விளங்கும் முக்கிய ஏரிகளின் நீர் இருப்பு ஐம்பத்து ஒன்பது சதவிகிதமாக குறைந்திருப்பதால் சென்னையில் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் ஏற்பட்டிருக்கிறது. அண்மை செய்திகளாக பார்த்து வருகிறோம். ஏரிகளின் நீர் இருப்பு சரிந்துள்ளதால் சென்னையில் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் ஏற்பட்டிருக்கிறது. கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ளதால் சென்னையின் முக்கிய ஏரிகளில் நீர் இருப்பு வேகமாக சரிந்து காணப்படுகிறது. இதனால் சென்னையில் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் ஏற்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்திகளாக பார்த்து வருகிறோம். இது குறித்தான மேலும் விவரங்களை கொடுப்பதற்காக செய்தியாளர் ஜெயலானி இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் ஜெயலானி, இது தொடர்பான முழு விவரங்கள்.
அம்ருத், தமிழகத்தின் கோடை வெயில் காலம் என்பது தொடங்கி இருக்கிறது. இதன் காரணமாக சென்னையில் இருக்கக்கூடிய முக்கிய ஏரிகளின் நீர் இருப்பு என்பது வேகமாக குறைந்து வருகிறது. குறிப்பாக சென்னையின் முக்கிய நீர் ஆதாரங்களாக பார்க்கப்படுவது செம்பரம்பாக்கம், புழல், பூண்டி, சோழவரம், வீராணம், அதே போன்று இருக்க புதிதாக கட்டப்பட்டிருக்கக்கூடிய அந்த சேர்வாய் கண்டிகை ஆகிய மொத்தமாக இருக்கக்கூடிய இந்த ஆறு ஏரிகளை பார்க்கப்படுகிறது. இதன் மொத்த கொள்ளளவு என்பது பதிமூணாயிரத்தி இருநூத்தி இருபது மில்லியன் கனஅடியாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் கடந்த இரண்டு மாதங்களாகவே இந்த வெயிலின் தாக்கம் காரணமாக நீர் இருப்பு என்பது வேகமாக குறைந்து வருகிறது. குறிப்பாக தற்போது செம்பரம்பாக்கத்தின் மொத்த கொள்ளளவிலிருந்து தற்போது இரண்டாயிரத்தி முன்னூத்தி மூன்று மில்லியன் கனஅடி மட்டுமே நீர் என்பது கையிருப்பில் இருக்கிறது. இதே போன்று பூண்டியில் மூவாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஒன்னு மில்லியன் மொத்த கன அளவில் இருந்து தற்போது ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஒன்பது மில்லியன் கனஅடி மட்டுமே இருக்கிறது. இதே போன்று மற்ற ஏரிகளின் நிலவரம் என்பதும் கடந்த இரண்டு மாதங்களில் இருபத்தி ஐந்து சதவீதம் அளவிற்காக இந்த நீர் இருப்பு என்பது சரிந்திருக்கிறது. குறிப்பாக வானிலை ஆய்வு மையத்தை பொறுத்தவரை அடுத்த இரண்டு மாதங்களுக்கே சென்னையின் வெயிலின் தாக்கம் என்பது அதிகரித்து காணப்படும் என்பதாக கூறப்பட்டு வரக்கூடிய சூழ்நிலையில் தற்போதே சென்னையின் முக்கிய குடிநீர் ஆதாரங்களாக செயல்படக்கூடிய இந்த ஏரிகளின் நீர்வரத்து என்பது ஐம்பத்தி ஒன்பது சதவீதத்திற்கும் கீழாக குறைந்திருப்பது பொதுமக்களிடையே குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படக்கூடிய அபாயம் நிலவுமோ என்ற ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக மழை காலங்களில் தேங்கக்கூடிய அந்த தண்ணீரை ஏரிகளில் சேமித்து வைக்கக்கூடிய அடிப்படை கட்டமைப்புகளை முறையாக மேற்கொள்ளாதும் ஏரிகளையும் ஆறுகளையும் முறையாக தூர்வாராததும் காரணமாகவே தற்போது கோடை காலத்தில் இருக்கக்கூடிய தண்ணீரும் வேகமாக குறைந்து வரக்கூடிய சூழல் நிலை வருவதாகவும் சூழியல் ஆர்வலர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். அம்ருத்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஜெயலானி.